இதான் க்ரீன் பார்த்துக்கோங்க. இல்லை, ஒரு கைக்கு இவ்வளோ ஜான் இருக்கும். இது வந்து மூடி வந்துடும். மூடி போட்டதும் இந்த மாதிரி இருக்கும். மூடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே டைட்டாக இருக்கும். நம்ம இதில் அமுக்கி இப்படி வைக்கிறோன்னா இதில் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒன் சைடு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடணும். ஸோ கவர் பண்ணிவிட்டு இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி டைட்டாக இந்த சைடு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது டைட்டாக க்ளோஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோக்குள்ளே வந்து இது டைட்டாக இருக்கும். இந்த கன்னிப்பெட்டிக்கு வந்து மூடி வந்து இதில் இது பத்த மாட்டுக்கு மூடி அப்படின்னு நினச்சிடாதீங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து சின்ன ஸ்பேஸ் மாதிரி இருக்கா, இந்த இதில் என்னென்னா நீங்கள் துணியெல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே கவர் ஆகிரும். ஸோ கவர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு மூடி வந்து ஃபுல்லாக அந்த டைட் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு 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 இந்த ஸ்பேஸை கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு இப்படி அமுக்குனிங்கன்னா க்ளோஸ் ஆகிரும். கன்னிப்பெட்டி எப்போவுமே வந்து மூடி வந்து டைட்டாக இல்லை, சேர மாட்டேங்குன்னு நினச்சிடக்கூடாது இல்லை. ஸோ அதனால் சொல்கிறேன்.